கோவை கீரணத்தம் கள்ளக்குழி பகுதி ஹவுசிங் யூனிட் பகுதியில் வசித்து வரும் தலித் மக்கள் கோவை கணபதி காமராஜபுரம் பகுதியிலிருந்து குடியேற்றப்பட்டவர்கள். கடந்த பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு ஹவுசிங் யூனிட்டில் வசித்து வரும் பிரவீன், பிரகாஷ், சூர்யா, உதயசங்கர் ஆகியோர் அங்குள்ள ஸ்ரீ பேக்கரிக்கு தேநீர் அருந்த சென்றுள்ளார்கள். ஸ்ரீ பேக்கரியை சேர்ந்த பாபு, ஆனந்த் என்கிற நபர்கள் நான்கு இளைஞர்களும் தலித் என்பதை அறிந்து நால்வரையும் சாதி பெயரைச் சொல்லி இழிவுபடுத்தியுள்ளனர். நான்கு இளைஞர்களும் எதிர்த்து கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பாபுவும் ஆனந்தும் அருகிலுள்ள நண்பர்களையும் உறவினர்களையும் வரவழைத்து நான்கு இளைஞர்களையும் கடுமையாக தாக்கி காயப்படுத்தியுள்ளனர். இளைஞர்களின் உறவினர்கள் மூலம் தகவல் அறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சாதி வெறியர்களிடமிருந்து இளைஞர்களை மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். சம்பவம் நடந்து நான்கு நாட்களாகியும் தாக்கியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை. மாறாக ஆதிக்க சாதியினருக்கு காவல்துறை துணை போவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்கள் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள்.
பேர் பிரவீனுங்க. நான் கணபதியிலிருந்து வரேன். ஃபஸ்ட்டு குடியிருப்பு மாற்று ப மாற்று குடிசையிலிருந்து கீரணத்தம் எங்களுக்கு கொடுத்தாங்க. கீரணத்தை கல்லுக்குழியில் கொடுத்தாங்க. அங்கேருந்து வந்து அங்கே ஏரியா மக்கள்லாம் கவுண்ட்ரு எல்லாம் வெவ்வேறு ஜாதியாக இருக்காங்க. வெவ்வேறு ஜாதியாக இருக்கும்போது நாங்கள் போய் டீ கடையில் டீ சாப்பிட்றதுக்கு போயிருந்தோம். எதுக்குடா உள்ளே வரீங்க நீங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஜாதியை பற்றி பேர் வச்சு திட்டிகிட்டு இருந்தாங்க. என்னென்னு திட்டினான்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா எதுக்குடா அங்கெல்லாம் வரீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு வண்டிக்குள்ளே தூக்கி போட்டு ஒரு காட்டு தோட்டத்தில் வச்சு அடித்தாங்க. தோட்டத்தில் வச்சு ஒரு எழுபது பேர் எங்களை அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எங்கள் பேக்கரி பக்கத்துலேயே கூட்டிகிட்டு வந்து ஒரு முந்நூறு பேர் முந்நூறு பேர் வந்து அடித்தாங்க. முந்நூறு பேர் வந்து அடிக்கலை, அந்த கூட்டமாக நின்றுட்டு அந்த எழுபது பேர் மட்டும் எங்களை அடித்தாங்க. அதுக்கப் அடித்தவங்க பேர் வந்து ஒருத்தர் பேர் வந்து ஒருத்தன் பேர் வந்து பாபு, இன்னொருத்தன் பேர் வந்து கேஷியர் ஆனந்த்.
அடிச்சவங்க பேர் தெரியுமா?
எது எதுலலாம் அடித்தாங்க உங்களை?
அதாவது கட்டைகள் அடித்தாங்க. கட்டைக்கு அதுக்கப்புறம் இந்த லைலான் கயிறு இதெல்லாம் அடித்தாங்க. அதுக்கப்புறம் அடிக்கும்போது போலீஸ்காரங்களாம் வரவே இல்லை. போலீஸ்காரன் வந்து போலீஸ்காரங்களே அடிக்கிறாங்க. போலீஸ்காரன்
அடித்ததோடு நிறுத்திட்டாங்களா இல்லை வேறு ஏதாவது பண்ணாங்களா?
அடித்ததோடு நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களை ஜீப்பில் உட்கார வச்சுட்டு போலீஸ்காரங்கிட்ட பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுத்து போலீஸ்காரனும் வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க. வாங்கி வச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் மறுபடி எங்களை ஜீப்பில் கூட்டிகிட்டு போய் கரண்டுமேடு கோயில்கிட்ட நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினோன்னே நிப்பாட்டினோன்னே இந்த மறுபடியும் ஆட்டோலைங்க எங்கள் அம்மாங்கெல்லாம் அப்போ பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க. எங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பயந்துட்டு பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க. பின்னாடி வந்துட்டு இருக்கும்போது அந்த ஆட்டோலேருந்து கீழே இறங்கி அந்த ஆட்டோவில் எங்களை உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சு போலீஸ்காரங்க பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கோவில்பாளையம் சுற்றி கோவில்பாளையம் போயிட்டு கோவில்பாளையத்துலேருந்து காப்பி கடை ஸ்டாப்பு, அதுக்கப்புறம் சித்ரா ஏர்போர்ட்டுங்க. சித்ரா ஏர்போர்ட் போ சித்ரா ஏர்போர்ட் போயிட்டு அதுக்கப்புறம் தான் எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போ கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் எங்களால் வலி பொறுக்கவே முடியலைங்க. மூஞ்சி பூரா ரத்தம் அந்த அன்றைக்கி வலி பொறுக்கவே முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இங்கேயும் அப்புறம் ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தாங்க. ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு காலையில் மட்டும் இது பண்ணாங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக ட்ரீட்மெண்ட் பண்ணலையே எங்களுக்கு. ம்
சம்பவம் எப்போ நடந்தது? என்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
இப்போ இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணலைங்க ட்ரீட்மெண்ட்லாம். நாங்கள் எல்லாமே வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டுருக்கோம். அப்புறம் கட்டையெல்லாம் எங்களைய வயிற்றுல அடித்து இன்னும் எங்களால் வயிறெல்லாம் வலிக்குதுங்க. தலையெல்லாம் ஒன்று ரத்தமெல்லாம் கட்டியிருக்கு. தலை ப்ராப்ளமானா என்னாச்சுன்னா அவங்க தான் பொறுப்பாக இருக்கணும். நாங்கள் என்ன கீழ் ஜாதி பொறுத்தது எங்கள் தப்புங்களா? ஆ நாங்கள் கீழ் ஜாதினா எதுக்கு கேவலமாக நினைக்கிறாங்க?
இத்தனை பேர் வந்து இத்தனை பேர் அடிக்கும்போது நீங்கள் எதுவும் திருப்பி அடிக்கலையா அவங்கள?
திருப்பி அடிக்கவே விடலைங்களே. கை கட்டு போட்டாங்க. கட்டி வச்சு தான் எங்களையே அடித்தாங்க.
போலீஸ்க்கு எதுக்கு காசு கொடுத்தாங்க?
போலீஸுக்கு காசு கொடுத்தா போலீஸ்காரங்க அடித்தாங்கல்ல, அதுக்கு தான் காசு கொடுத்துருப்பாங்க. அவங்ககிட்ட பணம் இருக்குது, நம்மகிட்ட என்ன இருக்குங்க?
போலீஸை யார் அடித்தது?
போலீஸ் அவங்க தான் அடித்தாங்க.
யார் அடித்தாங்க? உங்களை அடித்தவங்க போலீஸ் அடித்தாங்களா?
ஆ போலீஸ் அடித்தாங்க. போலீஸ்காரங்களை அடிச்சுட்டு தான் அவங்ககிட்ட பணம் கொடுத்தாங்க.
நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ மணிக்கு கூப்பிட்டு வந்தாங்க?
ஒரு மூணு மணி இருக்கும், மூணு மணி ரெண்டரை மணி இருக்கும். அப்போ கூப்பிட்டு வந்து ஸ்கேன்லாம் எடுத்து அப்போ மட்டும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாளாக சரியாக ட்ரீட்மெண்ட்டே பண்ணலைங்க. ட்ரீட்மெண்ட்டும் சரியாக பார்க்கவே இல்லை.
இது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கீங்களா?
நான் புகார் கொடுத்துருக்கேங்க.
வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா?
வழக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
போலீஸ்கிட்ட என்ன வாக்குமூலம் கொடுத்தீங்க?
போலீஸ்கிட்ட நாங்கள் எங்கள் ஜாதி பற்றி பேர் சொல்லி திட்டிட்டு பேசினோம். அவர் வந்துட்டு போலீஸ்காரர் வந்துட்டு எங்கள் ஜாதி பற்றியே எழுதவே இல்லை. இல்லைப்பா அதெல்லாம் நீங்கள் கெட்ட வார்த்தை பேசினாலே போதும். நான் அப்படியே மூணு மூணு நாலு டைம் சொல்கிறேன் எங்கள் ஜாதி பேர் வச்சு. மூணு நாலு டைம் சொல்லும்போது அவர் எழுதவே மாட்டேங்கிறாரு. எழுதாமல் அதுக்கப்புறம் நான் எழுத வேணான்னு சொல்லிட்டேங்க. வேணாங்க, நான் சைன் கையெழுத்து போட சொன்னாங்களா, கையெழுத்தெல்லாம் போட மாட்டேங்க, ஆனால் அண்ணனுங்க மாமாயெல்லாம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ இது இப்போ நீங்கள் ஜாதி பற்றி திட்டினதா புகார் கொடுத்தீங்கல்ல, போலீஸ் அந்த ஜாதி பற்றி திட்டினதா புகார் எடுத்துக்கல.
ஆமாங்க,
இது சம்மந்தமாக போலீஸ் உங்களை எதுவும் மிரட்டினாங்களா?
எடுத்துக்கலைங்க. போலீஸ் ஆட்டோவில் கையெழுத்து போட சொல்லி மிரட்டினாங்க.
மிரட்டினாங்களா? நீ கையெழுத்து போட்டிங்களா?
ம் ஆ போடலைங்க போடலைங்க.
போடலீங்களா? அதுக்கப்புறம் திரும்ப போலீஸ் உங்களை பார்க்க வந்தாங்களா?
போலீஸுங்க ரெண்டு நாள் எங்கள் பின்னாடி தான் சுற்றிட்டு இருந்தாங்க.
ஆ.
பின்னாடி தான் நாங்கள் போகும்போது ஸ்கேன் எடுக்க போகும்போது எக்ஸ்ரே.
இளைஞர்கள். AGNI KATHIR செய்திகளுக்காக செய்தியாளர் தமிழ்குமரன்.